நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மத நல்லிணக்க மாநாட்டுடைய தலைவர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களே, எனக்கு பின்னாலும் எனக்கு முன்பு உரை நிகழ்த்திய பல்வேறு அரசியலமைப்பை சேர்ந்த தலைவர்களே, மடாதிபதிகளே, பேராயர்களே, காஜிமார்களே, வருகை கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு முற்போக்கு இயக்கத்தை சேர்ந்த தோழர்களே, தோழியர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய வழக்கறிஞர் ஹென்றி டிஃபைன் அவர்களும் வாஞ்சிநாதன் அவர்களும் அருமை தோழர் கீதா பாண்டியன் அவர்களும் எங்களை போன்றவர்களை உள்ளடக்கி மத நல்லிணக்க மாநாட்டு பேரணியை மதுரையை நடத்தியே தீர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீதிமன்றத்திலே போராடி பல்வேறு தடைகளை தாண்டித்தான் இந்த அரங்க நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருக்கும் போது மதுரையில சங்கி கூட்டத்தை திரள விட்ட குற்றவாளியா உளவுத்துறை அப்ப என்ன பண்ணுச்சு? இன்றைக்கு நம்முடைய முக்கியமான கேள்வி என்னன்னு கேட்டா, பாரம்பரியமாக அந்த மலையில இஸ்லாமியர்கள் ஆடு கோழி பலியிடுவதை வழக்கமாக கொண்டார்கள். எச் ராஜா சும்மா சொல்லல, மதுரை ஒரு அயோத்தி அப்படி ஒரு அயோத்தி எச் ராஜா சொல்றான்னு சொன்னா அயோத்தியில இப்படிதான் ஆரம்பிச்சான். ஐந்து கிலோமீட்டருக்கு முதல் இறைச்சி புழங்கக்கூடாதுன்னு தடை சொன்னான். அயோத்தியை சுத்தி பதினஞ்சு கிலோமீட்டருக்குன்னு சொன்னான். இன்றைக்கு வட மாநிலங்களில் இஸ்லாமியர்கள் மட்டன் கறி எடுத்துட்டு போனா கூட, ஆடு கறி எடுத்துட்டு போனா கூட என்ன கறி எடுத்துட்டு வர்ற அப்படின்னு கேள்வி கேட்டு ஆளை கொலையே செய்யறான். ஒரு சமூகத்தை எவ்வளவுதான் நீ பழிவாங்குவ? பதினோரு ஆண்டு கால பிஜேபி ஆட்சியில அவங்க உடுத்தக்கூடிய உடை ஹிஜாப் அணியாதன்ற, அவங்க சாப்பிடுற உணவை இந்த உணவு தான் சாப்பிடுன்னு சொல்ற, வரலாற்று சின்னம் பாபர் மசூதியை இடிக்கிற, இந்திய விடுதலை போராட்டத்தின் போது சாவர்க்கர் கூட்டம் இந்தியாவுக்கு விடுதலை வேண்டாம் என்று சொல்லி பதிமூணு முறை கடிதம் எழுதி பிணைப்பூதியம் பெற்ற இந்த ஆர் எஸ் எஸ் கூடாரம் இஸ்லாமியர்கள் தான் தூக்கு மேடை ஏறினார்கள் இந்திய சுதந்திரத்திற்காக. ரத்தம் சிந்தியவர்களை பார்த்து அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டத்திற்கு எதிராக தொடர்ந்து வகுப்புவாத சனாதன பாஜக கூட்டம் நடந்துட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் தான் மதுரையில எங்களை போன்றவர்களாம் சாட்சி. இந்த திருப்பரங்குன்றம் மலையில நானே பல்வேறு நிகழ்வுகளுக்கு பொறுப்பேன். இந்துக்கள் தான் அதிகமா சிக்கந்தர் மலையில ஆடு இறைச்சி பலியிடுவாங்க. இவன் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக என்ன சாதிச்சிருக்கா? ஒரு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக சொன்னா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இஸ்லாமியர்கள் வழிபட்டு வந்த அந்த ஆடு கோழி பலியிட்டு வழிபட்டு வந்த தடையை ஒரு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இந்த ஆர் எஸ் எஸ் கூட்டம் நிறுத்திருக்கான். இன்னைக்கு காவல்துறை வந்து என்னுடைய டெல்லி டிபரன் சொன்னது மாதிரி அவன் தீ வைக்கிற மதுரையில நாங்க தீய அணைக்கிறோம். தீய அணைக்கிறோம் ஒரே மாதிரி பார்க்கிற, தீ வைக்கிறோம் ஒரே மாதிரி பார்க்கிற. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அவன் சாதிச்சதாக நினைக்கிறான். சிக்கந்தர் மலையை மாத்தும் சொல்றான். இந்த மத நல்லிணக்க மாநாட்டின் வாயிலாக சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். அயோத்தி அல்லடா மதுரை, மதுரையிலிருந்து ஒரு பிடி மண்ணை ஆர் எஸ் எஸ் கூட எடுக்க முடியாது. அதனால இந்த ஆர்ப்பாட்டத்தின் நம்முடைய மாநாட்டின் வாயிலாக தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிக்கந்தர் மலையில் ஆடு கோழி பலியிடுகின்ற அந்த செயலை தொடர்ந்து செய்வதற்கு மத நல்லிணக்க கூட்டம் வலியுறுத்தும், போராடும், வெற்றி பெறும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.